Shalom. Uh, so I'm so happy to see you all through this live. Uh, I'm just here uh, to share one of my experience and also uh, like to encourage you through the word of God. Amen. Uh, so, நான் ஈவினிங் வீட்டுக்கு வந்துட்டு இருக்கும்போது எனக்கு ஆஹ், ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி நான் பார்த்த ஒரு ட்ரீம் வந்து அஹ், எனக்கு வந்து ஞாபகம் வந்துட்டே இருந்துச்சு. ஆஹ் அதுல வந்துட்டு எனக்கு நான், ஆஹ் எனக்கு ஆஹ் இருந்த அந்த ஒரு லைஃப் எக்ஸ்பீரியன்ஸ் அது எல்லாமே ஞாபகத்துக்கு வந்துட்டே இருந்தது. தென் வந்துட்டு நான் திரும்ப மாடியில போயிட்டு அப்படி கொஞ்ச நேரம் நான் வர்ஷிப் பண்ணிட்டு இருந்தேன். அகைன் அகைன் திரும்ப அந்த வேர்ட்ஸ் வந்துட்டு எனக்கு அது ஞாபகம் வந்துகிட்டே இருந்துச்சு. ஆஹ் திரும்ப காட் வந்து அதை ரிமைண்ட் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. மேபி இதை பார்க்குற யாரோ ஒருத்தங்களுக்கு I think அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லிட்டு, ஸோ அதை வந்து நான் ஷேர் பண்ணணும்னு சொல்லிட்டு நான் விருப்பப்படுறேன். Only because of inspiration of the Holy Spirit. Amen. So என்னோட அஹ், இது இல்லை, பரிசுத்த ஆவியானவர் எனக்கு அது திரும்ப திரும்ப ரிமைண்ட் பண்ணிக்கிட்டே இருந்ததுனால மேபி அது வந்து யாருக்காவது யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லி நான் நினைக்கிறேன். Okay, so many years ago, like அது ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி அந்த ட்ரீம் நான் ஒன்று பார்த்துருந்தேன். ஆஹ் அது எப்படி அஹ், பட்ட ஒரு ட்ரீம்னா, like exactly like Daniel life experience. தானியலுடைய வா- தானியலோட வாழ்க்கையில வந்து ஆஹ் அவர் பார்த்தோம்னா அந்த சிங்க கெபியில வந்து போட்டுருவாங்க. ஸோ அப்போ தானியலும் அவனுடைய அந்த நண்பர்கள் எல்லாம் அவங்க சிங்க கெபியில இருக்கும் பொழுது ஆஹ் அவங்க அது வந்து அவங்கள வந்து ஆஹ் சத்துரு அந்த சிங்கம் வந்து சாப்பிட்ரும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் எதிர்பார்த்துட்டு இருப்பாங்க. ஆனா வந்து எதுவுமே நடக்காது. அவங்க பத்திரமா சேஃபா வந்துட்டு வெளியே வருவாங்க. ஸோ சேம் அதை எக்ஸாக்ட் என்னோட ட்ரீம் வந்து பார்த்தோன்னா, it's like ஒரு பெரிய ஒரு பேலஸ்க்குள்ள நான் வந்து இருந்துட்டு இருக்கேன். அது அது ஒரு பெரிய ரொம்ப ஒரு பெரிய ஒரு பேலஸ். அந்த பேலஸ்க்குள்ள பார்க்கும் பொழுது ஆஹ் நிறைய ம- மனுஷங்க யாருமே இல்லை. டோட்டலா லைக் பார்த்தோம்னா ஒரு நிறைய சிங்கங்கள் அந்த மாதிரி தான் இருக்கு. ஒரு மேபி ஒரு எ- எட்டு பத்து சிங்கங்கள் இருக்கும், அவ்வளோ இருக்கு. ஆஹ் அப்போ வந்துட்டு அதுக்கு அது அதுங்கெல்லாம் அப்படியே சுத்திட்டே இருக்குங்க. அந்த ஒரு பெரிய ஒரு ஹால் மாதிரி இருக்கு, அதெல்லாம் அதுக்குள்ள சுத்திட்டே இருக்கு. ஆஹ் என் கூட வந்து என்னுடைய அம்மா மட்டும் இருக்காங்க. அப்போ நாங்க வந்து யோ- பேசிட்டு இருக்கோம், எப்படி இதுங்க கிட்ட இருந்து நம்ம வெளியே போகிறது, ஆஹ் யார் நம்மள வந்து காப்பாத்த போறாங்க, இதுங்க எப்படியும் நம்மள வந்து கொன்றும் அப்படிலாம் சொல்லிட்டு நினைச்சிட்டு நான் அதை ஆஹ் நாங்க பேசிட்டே இருக்கோம். ஆஹ் அப்புறம் பார்த்தா அங்க ஆஹ் ஒரு டோர் ஒண்ணு ஓப்பன் ஆகுது அந்த அந்த ஒரு பேலஸ் அந்த ஹால்குள்ள. அப்போ என்னோட அம்மா மட்டும் வெளியே போயிட்டாங்க. அவங்க சொல்றாங்க, நீ எப்படியா தப்பிச்சு வந்துரு, நான் போறேன் அப்படின்ட்டு அவங்க போயிட்டாங்க. At the time it's like I was all alone. நான் அது அந்த சிங்கங்கள்லாம் இருக்கு, அதுக்கு நடுவுல அப்படியே இருந்துட்டு இருக்கேன். நான் தனியா இருக்கேன், என் கூட யாரும் இல்ல.
All alone. அப்போ வந்து பார்த்தா நான் அது வந்து என்னைய சுத்தி சுத்தி அப்படியே வந்துகிட்டே இருக்கு. அப்போ நான் வந்து ப்ரே பண்றேன் அந்த இடத்துல, ஆஹ் லைக் அதை வந்து வர்ஷிப் பண்ணிட்டு இருக்கேன். நான் வந்து அதை வர்ஷிப் பண்ணும் பொழுது ஆஹ் ஆண்டவர் அந்த இடத்துல இருந்து நான் துதித்து துதித்துக்கிட்டே இருக்கும் பொழுது அதுங்கெல்லாம் அப்படியே அமைதியா வந்து உட்கார்ந்துருதுங்க. உட்கார்ந்து அதுங்க அப்படியே இருக்கு. ஆஹ் கொஞ்ச நேரம் நான் அப்படியே கொஞ்சம் டயர்ட் ஆகுறேன். அப்புறம் வந்துட்டு நான் அதை நான் அந்த ப்ரைஸ் பண்றதை வந்து அந்த ப்ரேயர் அதை வந்து நான் ஸ்டாப் பண்றேன். அகெயின் அதை நான் ஸ்டாப் பண்ணன உடனே திரும்ப அதுங்கெல்லாம் எந்திரிச்சு என்னை சுத்த ஆரம்பிக்குது. அப்போ திரும்பவும் நான் வந்துட்டு அதை ப்ரேஸ் பண்ணிட்டே இருக்கேன், நான் வந்து வர்ஷிப் பண்ணிக்கிட்டே இருக்கேன். ஆஹ் அப்புறம் அதுங்கெல்லாம் அமைதியா இருக்கு. இப்படியே கண்டினியூஸா நடந்துகிட்டே இருக்கு. ஆஹ் அப்புறம் வந்து நான் பாக்குறேன் எப்படி நம்ம வெளியே போறது, இதுங்க எவ்வளவு நேரம் நம்ம இருந்துகிட்டே இருக்கிறது, நான் வெளியே போகணுமே, எதுவுமே நமக்கு அந்த இடத்துல ஓப்பனாவே இல்ல, எப்படி போறது, நானும் தனியா இருக்கேன், என் கூட இருந்த என்னோட அம்மா அவங்களும் வந்து வெளியே போயிட்டாங்க, ஆனா நான் இப்போ தனியா இருக்கேன்னு எப்படி போறது அப்படியே யோசிச்சுட்டே இருக்கேன். சடனா பார்க்கும்போது அது ஒரு அந்த ஒரு பேலஸ்ல நார்மலா பார்த்தோம்னா பேலஸ்ல வந்துட்டு அந்த டோர் என்ன பண்ணும் ரொம்ப பெருசா இருக்கும்ல, அந்த மாதிரி அந்த ஒரு டோர் வந்துட்டு அது ஆட்டோமேட்டிக்கா அது வந்து ஓப்பன் ஆகுது. ஓப்பன் ஆன உடனே நான் எந்திரிச்சு அதுல இருந்து வெளியே வரேன். ஆஹ் அது வந்து அந்த ட்ரீம் பார்த்துட்டு இருந்த அந்த ஒரு சிச்சுவேஷன்ல அந்த மோமெண்ட்ல வந்துட்டு என்னோட அந்த லைஃப் எக்ஸ்பீரியன்ஸும் வந்து அந்த மாதிரிதான் இருந்தது. லைக் லாட் ஆஃப் ஒரு ஸ்ட்ரகிள்ஸ், நிறைய வந்து நமக்கு அகேன்ஸ்டா இருக்கிற ஜனங்கள், அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன். ஆஹ் அப்போ ஆஹ் நிறைய அந்த மாதிரி ஒரு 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 ஸ்ட்ரகிள் I was like எப்படி இந்த ட்ரீம்ல வந்து தனியா இருந்து நான் அதுகிட்ட போராடிட்டு இருக்கணும், அதே மாதிரி same situation I was that. அப்போ நான் தனியா இருந்து நான் போராடுறேன். No one was there to support me. எந்த ஒரு சப்போர்ட்டும் இல்லாம நான் தனியா என்னோட அந்த ப்ராப்ளம்ஸ் எல்லாமே நான் வந்து ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கேன். ஆஹ் அந்த ட்ரீம்ல பார்த்த மாதிரி அப்படியே நடந்துட்டு தான் இருக்கு அந்த என்னுடைய லைஃப்ல. ஆஹ் அப்போ வந்துட்டு எந்த ஒரு ஃப்ரெண்ட்ஸோ ஃபேமிலிஸோ யாருடைய சப்போர்ட்டுமே இல்லை. அந்த நான் போயிட்டு இருந்த அந்த சூழ்நிலையில நான் தனியாவே இருந்து நான் வந்து போராடிட்டு இருக்கிற மாதிரி தான் இருக்கு. ஆஹ் அப்புறம் பார்த்தோன்னா ஆஹ் கொஞ்ச நாளுக்கு பிறகு ஆஹ் அந்த ஒரு ஒரு பர்டிகுலர் அந்த ஒரு சுச்சுவேஷன்ல இருந்து நான் வெளியே வரேன். அந்த ப்ராப்ளம்ஸ் எல்லாமே சால்வ் ஆகுது. ஆஹ் சால்வ் ஆகி கொஞ்ச நாள்ல வந்து ஒரு ப்ராஃபட்டஸ் வந்துட்டு என்னை வந்து மீட் பண்றாங்க. ஆஹ் அவங்க வந்து பார்த்தா அது வரைக்கும் நான் அவங்கள பார்த்தது இல்ல. ஆஹ் என்னை அவங்களுக்கு யாருன்னு தெரியாது, அவங்களும் எனக்கு தெரியாது. ஆஹ் அவங்க வந்து என்னை வந்து மீட் பண்றாங்க. மீட் பண்ணோன்னா அவங்க வந்து ஒரு நிறைய வார்த்தைகள் எனக்கு கொடுத்தாங்க.
ஆஹ் இது வந்து ஆண்டவர் உங்ககிட்ட சொல்ல சொன்னாரு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய வார்த்தைகளை கொடுக்குறாங்க. அப்போ அதுல வந்து ஒரு ப- ஒரு அவங்க சொன்ன வரல வந்தபோது ஃபர்ஸ்ட் எனக்கு கொடுத்த ஒரு வேர்டு என்ன அப்படின்னு பார்த்தா, தானியேல்ல வந்து சொல்லப்பட்டிருக்குல்ல, எப்படி அந்த சிங்கங்கள் மத்தியில இருந்து அவங்க வெளியே வந்தப்போ ஆஹ் ராஜா அவங்கள பார்த்து சொல்லுவாங்கல்ல, உனக்கு வந்து எந்த சேதமுமே ஆகல அப்படின்னு சொல்லிட்டு அந்த வார்த்தை தான் அவங்க எனக்கு சொன்னாங்க. ஆஹ் அவர்களுக்கு ஒரு சேதமும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அதுல சொல்லப்பட்டிருக்கும் அந்த வசனத்துல. அதே மாதிரி அவங்க ஃபர்ஸ்ட் சொன்ன வார்த்தை, உனக்கு எந்த டேமே எந்த டேமேஜும் இல்ல, நீ எந்த எதுவுமே உனக்கு லாஸ் இல்ல, ஆஹ் எந்த சேதமும் உனக்கு இல்ல அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஆஹ் அதுக்கு பிறகு பார்க்கும் பொழுது நிறைய விஷயங்கள் லைக் ஒரு ஸ்பிரிச்சுவல் அந்த ஒரு இதுலயும் சரி, நெக்ஸ்ட் ஒரு லெவலுக்கு நான் மூவ் ஆகிறத நான் பார்க்க முடிஞ்சது. ஆஹ் சோ அந்த வார்த்தை தான் திரு இன்னைக்கு திரும்ப திரும்ப எனக்கு ஆண்டவர் ரிமைண்ட் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. ஸோ என்ன மாதிரியான ஒரு சுச்சுவேஷன்ல நீங்க போயிட்டு இருந்தாலும் லைக் it's like ஒருவேளை தானியலோட அந்த எக்ஸ்பீரியன்ஸ் மாதிரி ஆஹ் சிங்கங்கள் நடுவுல இருக்கிற ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் மாதிரி இருக்கலாம். ஆஹ் தானியேலை வந்து அவனுடைய ஃப்ரெண்ட்ஸையும் அந்த சிங்க கெபியில போட்ட போது அவனுக்கு உதவி செய்யறதுக்கு யாருமே இல்ல. ஏன்னா ஆஹ் அவனுக்கு யாராவது உதவி செஞ்சா அவங்களும் என்ன செஞ்சுதான் ஆகணும், அந்த சிங்க கெபிக்குள்ள அவங்க போய் தான் ஆகணும். ஆஹ் தானியேல் வந்து அந்த பாபிலோன்ல இருந்தப்போ அவங்க மட்டும் கிடையாது, அஹ் நிறைய இஸ்ரவேல் ஜனங்களும் கூட தான் இருந்திருக்காங்க. அப்போ அப்படி இருந்தாலும் கூட ஆஹ் நம்மளுடைய இனத்துல இருக்கிற ஒருத்தனுக்கு வந்து பிரச்சனை வந்திருக்கே அப்படின்லாம் சொல்லிட்டு யாரும் காப்பாத்துறதுக்கு முன் வரல. ஈவன் தானியேலுக்காக ராஜா கிட்ட போய் பரிந்து பேசுறதுக்கும் யாரும் முன் வரல. ஆஹ் எல்லாரும் கூட இருந்தாலும் அந்த ஒரு மோமெண்ட், அவன் சிங்க கெபில இருந்த அந்த மோமெண்ட் வந்து அவன் தனியாதான் இருக்கான். ஆஹ் எந்த ஒரு அவனுடைய இனத்துல இருந்து அவனுடைய குடும்பத்தார் கூட அவங்க அங்க சிறையிருப்புலதான் இருந்திருப்பாங்க. ஆனா அவனுடைய குடும்பத்தாரோ அல்லது அவனுடைய ஆஹ் நண்பர்களோ அல்லது அவனுக்கு தெரிஞ்சவர்களோ உறவினர்களோ யாருமே என்ன செய்ய முடியல, ராஜா கிட்ட போய் அவனுக்காக பரிந்து பேச முடியல. ஆஹ் அவ அவனுக்காக எதுவுமே செய்யறதுக்கு யாருமே முன் வரவும் இல்ல. அந்த மாதிரியான ஒரு சிச்சுவேஷன், கடவுள் மட்டும்தான் அவனுக்கு உதவி செய்ய முடியும், ஆஹ் கடவுள் மட்டும்தான் அவனை காப்பாத்த முடியும் அப்படின்னு இருக்கிறதான ஒரு சிச்சுவேஷன். அந்த மாதிரியான சிச்சுவேஷன்ல ஆண்டவர் அவனை விடுவித்து ஆஹ் அவனை வெளியே கொண்டு வராரு. அப்போ பாக்குறோம், ஆஹ் எந்த ஒரு சேதமே இல்லாதபடிக்கு அவன் என்ன செய்யறான், ஆஹ் வெளியே வரக்கூடியவராக இருக்கிறான். ஆமென். ஆஹ் சோ அது அது மட்டும் இல்ல, அந்த நெக்ஸ்ட் அவங்க என்ன பண்றாங்க, அக்கினி சூளையில போடுறாங்க. அந்த சமயத்திலயும் வந்து யாரும் அவனுக்கு வந்து சப்போர்ட் பண்ணல, ஆஹ் அவனுக்காக பரிந்து பேசல, உ- உதவி செய்யல, எதுவுமே இல்ல. அந்த ஒரு மோமெண்ட்லயும் தனியாக தான் இருக்கான். அந்த மோமெண்ட்லயும் அவன் என்ன செய்யறான், வெளியே ஆஹ் வரும் பொழுது ஆஹ் எந்த ஒரு சேதமுமே இல்லாம தான் திரும்ப வந்து அவன் வெளியே வரான். ஆஹ் அந்த ஒரு சுச்சுவேஷன்ல அந்த சிங்கக்கெபியில போனதுக்கான ஆஹ் ஒரு அடையாளம் அல்லது அந்த அக்கினி சூளையில அவன் போனதுக்கான அடையாளம் கூட அவங்ககிட்ட இல்ல. ஆஹ் அவங்க வந்து என்ன பண்றாங்க, வெளியில எப்படி உள்ள போனாங்களோ அதே மாதிரி வெளியே வந்தாங்க. எந்த எது அந்த அக்கினி சூளையும் சரி, அந்த சிங்கங்களும் சரி, எதுவுமே வந்து தானியேலை வந்து சேதப்படுத்தவே கிடையாது. சோ அது மாதிரி ஒருவேளை நீங்க என்ன மாதிரியான ஒரு சுச்சுவேஷன், சிங்க கெபியில இருக்கிற மாதிரியான சூழ்நிலைகள், ஆஹ் உங்களை சுத்தி இருக்கிற நபர்கள் வந்து உங்களை வந்து ஆஹ் நிறைய விஷயங்கள்ல வந்து உங்களுக்கு அகேன்ஸ்டாக இருக்கலாம், மென்டல் ப்ரெஷர் அந்த மாதிரி இருக்கலாம், ஆஹ் அல்லது உங்களுக்கு உங்களுடைய ஆஹ் அந்த குரோத்துக்கு அகேன்ஸ்டாக இருக்கலாம். என்ன மாதிரியான சூழ்நிலையில சிங்கங்களை போல உங்களை சுத்தி சுத்தி வந்து உங்களுக்கு வந்து ஆஹ் ஒரு ஏதாவது சேதத்தை கொண்டு வரணும், உங்களுக்கு வந்து லைக் ஏதாவது ஒரு ஆஹ் நெகட்டிவான ஒரு சுச்சுவேஷனை வந்து கிரியேட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாலும் கூட ஆண்டவர் சொல்றாரு, எப்படி தானியேல வந்து எந்த ஒரு நெகட்டிவான சூழ்நிலையில அவன் போனாலும் அவனை தப்புவித்து வெளியே கொண்டு வந்து எல்லார் முன்னாடி நான் ஹானர் பண்ணணும், அதே போல எந்த மாதிரியான சுச்சுவேஷன்ல நீங்க போயிட்டு இருந்தாலும் நிச்சயமாக ஆண்டவர் உங்களை வெளியே கொண்டு வந்து உங்களை தப்புவித்து உங்களை ஹானர் பண்ணுவாரு. ஆமீன். சோ ஆஹ் அந்த நீங்க போயிட்டு இருக்கிற அந்த மாதிரி ஆண்டவர் உங்களை வெளியே பத்திரமாக கொண்டு வருவார். ஆமீன். சோ ஈவன் நம்மளே போயிட்டு வாலண்டியரா ஏதாவது ஒரு பாதுகாத்து அவனை வெளியே கொண்டு வந்தாரோ அதே போல எந்த சேதமும் இல்லாம ஆஹ் நீங்க போயிட்டு இருக்கிற இந்த சூழ்நிலையினுடைய ஆஹ் எஃபெக்ட் ஆஹ் எதுவுமே உங்களோட ஃபியூச்சரை வந்து பாதிக்காத அளவுக்கு உங்களுடைய கரியர், உங்களுடைய பிசினஸ், ஒரு உங்களுடைய மினிஸ்ட்ரி எதையும் வந்து அது பாதிக்காதபடிக்கு ஆஹ் அதை எல்லாற்றையும் ஆண்டவர் அப்படியே மாற்றி போடுவாரு. ஆமீன். சோ எப்படி என்னோட லைஃப்லயே அந்த ஒரு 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 ஹார்ட் சுச்சுவேஷன், ஏன்னா என்னை சுத்தி இருந்தவங்க எல்லாரும் எனக்கு அகேன்ஸ்டாக இருந்த ஒரு சுச்சுவேஷன், ஆஹ் ஈவன் எனக்கு எந்த ஒரு மனிதர்களுடைய எந்த ஒரு ஹெல்ப்புமே கிடைக்காத ஒரு சூழ்நிலை, ஆஹ் எனக்காக நிக்க, எனக்காக பேச அப்படிங்கிற மாதிரி நம்ம சொல்லுவோம்ல, ஆஹ் அந்த மாதிரி யாருமே இல்லாத ஒரு சூழ்நிலையில போய்கிட்டு இருந்த அந்த அந்த மொமெண்ட். ஆனா அதை அது எதுவுமே என்னைய வந்து பாதிக்காதபடிக்கு அதனுடைய அந்த நெகட்டிவான அந்த சூழ்நிலையினுடைய அந்த ஒரு ஆஹ் ரிசல்ட் அது அது எதுவுமே வந்து என்னைய அஃபெக்ட் பண்ணாதபடிக்கு ஆண்டவர் அதை எல்லாவற்றிலிருந்து விடுவித்து வெளியே கொண்டு வந்தது போல ஆண்டவர் நிச்சயமாக உங்களுக்காகவும் அதுக்குரிய வாசல்களை திறப்பாரு. என்ன மாதிரியான சூழ்நிலை நீங்க போயிட்டு இருந்தாலும் ஆஹ் அதுல இருந்து நீங்க வெளியே வர்றதுக்கான வழிகளை ஆண்டவர் திறப்பாரு, பாதைகளை திறப்பாரு. Even if you are in sin, ஏதாவது ஒரு பாவத்துல நீங்க இருந்துட்டு இருந்தாலும், ஒரு அதுல ஒரு அடிக்ஷனை போல நீங்க இருந்துட்டு இருந்தாலும் அதுல அதுவும் உங்களை சேதப்படுத்த முடியாது. Even if you are in a some of addiction, அதுல சில அடிக்ஷன்ல நான் இருக்கேன், இது வந்து என்னை சேதப்படுத்திரும், மேபி இந்த அடிக்ஷன் வந்துட்டு ஆஹ் என்னுடைய ஃபேமிலியை வந்து சேதப்படுத்திரும், என்னுடைய ஆஹ் இமேஜை ஸ்பாயில் பண்ணிரும், அந்த மாதிரி இருந்தாலும் கூட அந்த என்ன மாதிரியான அடிக்ஷன்ல இருந்தாலும் அதுல இருந்தும் ஆண்டவர் வெளியே கொண்டு வருவார். ஆமென். சோ அந்த நீங்க இருக்கிற அந்த ஒரு பாவமான அந்த அடிக்ஷன்லயும் கூட ஆஹ் அதுவும் உங்களை வந்து ஸ்பாயில் பண்ண முடியாது, உங்களோட ஃபியூச்சரை ஸ்பாயில் பண்ண முடியாது. ஆஹ் உங்களுடைய ஆஹ் ஃபேமிலிய, உங்களுடைய ஆஹ் இமேஜ அது வந்து ஸ்பாயில் பண்ணவே முடியாது. நீங்க ஆஹ் ஒரு மாதிரி அந்த பாவத்தினுடைய ஏதாவது ஒரு பாவத்தினுடைய அடிக்ஷன்ல நீங்க இருந்தாலும் கூட அதுல இருந்து ஆண்டவர் வெளியே கொண்டு வந்து அதுல நீங்க இருந்ததுக்கான அந்த அறிகுறியே இல்லாதபடிக்கு டோட்டலா உங்களோட லைஃப் டோட்டலா அது வந்து அப்ஸ் அண்ட் டவுனா மாறுற மாதிரி டோட்டல் ஒரு டெலிவரன்ஸ் ஆண்டவர் கொடுப்பாரு. ஆமென். சோ ஆஹ் ஒருவேளை உங்களுடைய லைக் ஒரு டிசையர் அல்லது ஏதாவது ஒரு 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 நிர்பந்தத்துல நீங்க தள்ளப்படுற மாதிரியான சூழ்நிலைகள் இருந்தாலும் அதுல இருந்தும் ஆண்டவர் உங்களை வெளியே கொண்டு வருவார். நிச்சயமாக ஆஹ் உங்களை மீட்டெடுப்பார். ஆமென். இதுவரையிலும் தப்பிவித்த ஆண்டவர், இதுவரையிலும் உங்களை நடத்தி கொண்டு வந்த ஆண்டவர் இனிமேலும் உங்களை நிச்சயம் நடத்துவார். ஆமென். சோ ஆஹ் சத்துரு கொண்டு வர ப்ராப்ளம்ஸ் ப்ராப்ளம்ஸாக இருந்தாலும் சரி, அல்லது ஆஹ் மனிதர்கள் நம்மை சுற்றி இருக்கிறவங்க, நம்மளோட ஓன் ஃபேமிலி மெம்பர்ஸாக யாராக இருந்தாலும் என்ன மாதிரியான ஒரு நெகட்டிவான சுச்சுவேஷன் நமக்கு கொண்டு வந்து விட்டாலும், அல்லது நம்ம வேலை செய்யற இடங்கள்லயோ அல்லது நம்ம ஊழியம் செய்யற இடங்கள்லயோ எந்த இடத்துல நெகட்டிவான காரியங்களை மனிதர்கள் கொண்டு வந்து விட்டாலும், ஆர்எல்ஸ் நான் முதல்ல சொன்ன மாதிரி ஏதாவது ஒரு பாவத்துல நீங்க அடிக்ட் ஆயிருந்தாலும் எதுவுமே உங்களை சேதப்படுத்த முடியாது. எல்லாத்துல இருந்தும் ஆண்டவர் உங்களை விடுவித்து வெளியே கொண்டு வருவார். ஆமென். சோ இது ஆஹ் இது வந்து ஈவினிங்ல இருந்து ஆண்டவர் எனக்கு அதை ரிமைண்ட் பண்ணிக்கிட்டே இருந்தனால தான் இது யாருக்கோ கண்டிப்பா அது யூஸ்ஃபுல்லா இருக்கும், அதுக்காக தான் ஆண்டவர் அதை பேசிக்கிட்டே இருக்காங்க சொல்லிதான் நான் அதை வந்து லைவ் போட்டேன். சோ நிச்சயமாக ஆண்டவர் உங்களை எல்லா சூழ்நிலைகளிலிருந்தும் வெளியே கொண்டு வருவார், even from your sin. Amen. So உங்களுக்காக நான் ப்ரே பண்ணும்படியா விரும் விரும்புகிறேன். Let's all pray. Amen. Just it's like a short video தான். இதை நான் ஒன்லி இந்த மெசேஜ் நான் கன்வே பண்ணணும்னு சொல்லிட்டு அதுக்காக தான் நான் லைவ் வந்தேன். ஓகே. ஸோ பரிசுத்தமுள்ள ஆண்டவரே, உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறேன். இந்த நேரத்திலே ஆண்டவரே அப்பா உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. என்னுடைய எல்லா ஆண்டவரே இக்கட்டிலிருந்தும் நீங்க என்னை விடுவித்து ஆஹ் என்னை நீங்க அதுல இருந்து ஆண்டவரே விடுவித்து எல்லா சூழ்நிலைகளையும் நான் மேற்கொண்டு வரும்படியாக நீங்க உதவி செய்ததை போல இந்த நேரத்திலே சுவாமி இதை பார்த்து கொண்டு இருக்கிற ஒவ்வொருத்தரோட லைஃப்லயும் என்னென்ன மாதிரியான நெகட்டிவான சூழ்நிலைகள் அவங்க போய் கொண்டு இருந்தாலும், அல்லது ஆண்டவரே அவங்க எந்த மாதிரியான இக்கட்டுகள்ல இருந்தாலும் அதுல இருந்தும் அவர்களை விடுவிக்க நீங்க போதுமானவராக இருக்கீங்க.
அவர்களை விடுவிக்க உங்களால கூடும் சுவாமி. உங்களால கூடாத காரியம் எதுவுமே இல்லை. ஒவ்வொருத்தரையும் நீங்க விடுவீங்க. என்ன மாதிரியான இக்கட்டுகள் இருந்தாலும் அதிலிருந்து தானியேலை தப்புவித்ததை போல என்னையும் நீர் தப்புவித்து வெளியே கொண்டு வந்ததை போல இவர்களையும் நீர் தப்புவித்து வெளியே கொண்டு வர வேண்டுமா நான் ஜெபிக்கிறேன் சுவாமி. அப்பா அது போல தகப்பனே உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. பாவத்தினுடைய ஏதாவது ஒரு அடிக்ஷன்ல இருந்தாலும் அதிலிருந்தும் அவர்களை நீங்க விடுவிக்க நீங்க போதுமானவராக இருக்கீங்க. எல்லா அந்த பாவத்தினுடைய கட்டுகளும் அவர்களை விட்டு அறுந்து போகட்டும். எல்லா அடிக்ஷனும் அதுல இருந்து அவர்களை விட்டு நீங்கி போகட்டும். ஆஹ் தேவன் தாமே நீங்க அவர்களை விடுவிக்க வேண்டுமாய் நான் ஜெபிக்கிறேன் சுவாமி. இதுல ஆண்டவரே இந்த நாள் முதற்கொண்டு அவங்களுக்கு இருந்த அவங்க ஃபேஸ் பண்ணி கொண்டிருந்த எந்த இக்கட்டான சூழ்நிலைகள், நெகட்டிவான அந்த சிச்சுவேஷன்ஸ் அல்லது அவங்களுடைய அடிக்ஷன்ஸ் எதுவுமே அவங்களோட ஃபியூச்சரை அது அது ஸ்பாயில் பண்ண போவது இல்லை. ஆண்டவரே எதுவும் உன்னை சேதப்படுத்துவது இல்லை என்று சொன்ன உங்க வார்த்தையின்படியாக உங்களுடைய பிள்ளைகள் வந்து யா ஆண்டவரே எந்த ஒரு காரியமும் சேதப்படுத்த போவதில்லை. நீங்க அவங்களை குறிச்சு வச்சிருக்கிற பிளான், நீங்க அவங்களுக்கு வச்சிருக்கிற ஆசீர்வாதங்கள் எதுவுமே அது சேதப்படுத்த போவது இல்லை. ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையிலும் நீங்க வச்சிருக்கிற உங்களுடைய திட்டம் நிறைவேறட்டும். உங்களுடைய ஆண்டவரே நீங்க என்னென்ன ஆசீர்வாதங்களை வச்சிருக்கீங்களோ அதெல்லாம் அவங்களோட லைஃப்ல மேனிஃபெஸ்ட் ஆகட்டும் ஆண்டவரே. எந்த இக்கட்டான சூழ்நிலைகள் அவங்க இருந்தாலும் அவங்க வெளியே வரப்போறதுக்காக ஸ்தோத்திரம். அவரை போல ஆண்டவரே அவங்க போயிருந்த அந்த பாதைகள் குறியதான அறிகுறியே இல்லாதபடிக்கு அதுல இருந்து முற்றிலுமாக அவர்கள் வெளியே வரட்டும் ஆண்டவரே. உமது கரத்துல ஒப்பு கொடுக்கிறேன் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். So thank you all. So நிச்சயமாக எந்த சேதமுமே இருக்க போவது இல்லை. ஆஹ் எல்லாமே உங்களுக்கு ப்ராஃபிட்டாக, சத்துரு கொண்டு வந்த லாஸ் எல்லாமே ஆண்டவர் ப்ராஃபிட்டாக மாற்றி கொடுப்பார். ஆமென். So thank you all.